எதோ தெரியாம பண்ணிட்டேன் நான் உடனே சரி பண்ணி எடுத்து வந்துறேன் கிழிச்ச போ எல்லாருக்கும் ஜூஸ் எடுத்துட்டு வா சூர்யாவிற்கு நடந்து அநியாயத்தை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த அந்த வீட்டின் வேலைக்காரி கமலம் அதுங்களை பாரு சின்ன பொண்ணுங்க மாதிரி மினிக்கிட்டு தெரியுதுங்க நம்மள மாதிரி உழைச்ச காசுல சாப்பிட்டா மத்தவங்கள மதிக்க தெரியும் புருஷங்க காசுல சாப்பிட்டா எப்படி தெரியும் நீ இந்த வீட்டு மருமவன் அப்படியா நடத்துறாங்க

இப்படி ஒரு பரதேசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் அப்பா பெரிய துரோகத்தை பண்ணிட்டார் என்று கண்ணில் கோபம் தெறிக்க தன் தோழிகளிடம் தன் கணவன் சூர்யாவைப் பற்றி கேவலமாக பேசிக் கொண்டு இருந்தால் ப்ரீத்தி சரி இவருக்கு தான் அறிவு இல்ல இவனுக்காவது அறிவிற்கு வேண்டாம் நல்ல அம்சமா ஒரு பெரிய ஒருத்தர் பொண்ணு மாட்டினா இதுதான் சான்ஸுன்னு கமுக்கமாக வீட்டோட மாப்பிளையை வந்து உட்காந்துட்ருது மானுங்கிட்டவன் அந்த நேரத்தில் ப்ரீதியின் ஆண் நண்பன் ஒருவன் வெடு பிரீதி ஒரு எல்லாம் ஒரு ஆளே இல்லை பிரீத்தியின் முடிவை எதிர்பார்க்காத சூர்யா சிலை போல் செய்வதறியாது அதிர்ச்சியில் நின்றான் வேறு வழியின்றி திருமணமான அன்றில் இருந்து பிரீத்தியின் வீட்டில் காசு வாங்காத வேலைக்காரன் போலத்தான் வாழ்ந்து வந்தான் சூர்யா பிரீத்திக்கு சூர்யா மீது இருந்த கொடூரமான வெறுப்பை புரிந்து கொண்ட அவருடைய தோழி உனக்கு பிடிக்கலனா டிவோர்ஸ் பண்ணிட வேண்டியதாங்கடி அது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படி நான் மட்டும் அவனை டிவோர்ஸ் பண்ணனா என் அப்பா அவர் சொத்துலேருந்து ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டார் அண்ட் அந்த கல்யாணம் அவர் முடிவு பண்ணுது அப்போ இதுதான் உன் தலையழுதா இன்னொன்னு நோனோ அதான் இன்னும் மூணு நாளில் இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் யூஎஸ்ல சைன் பண்ண போறேன்ல அதை சைன் பண்ணி முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து இறங்கினா அடுத்த செகண்டே அந்த பிச்சைக்காரன டிவோர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்துறேனா இல்லையா பாரு என்று கோபத்தோடு மீதம் இருந்த மதுவை ஒரே மடக்கில் குடித்து முடித்தால் மறுநாள் காலை பரபரப்பாக தன் உடைகளை பேக் செய்து கொண்டிருக்க தன்னுடைய பிறந்தநாளுக்கு அவள் வாழ்த்து தெரிவிப்பாள் என்று எதிர்பார்ப்போடு புது உடை அணிந்து அவள் அருகே வந்து நின்றான் சூர்யா ஆனால் ப்ரீத்தி

என்று சொல்லி சூர்யா ஜுவல்லரி பாக்ஸை எடுத்துக் கொடுக்க பிரீத்தி அதனை அவளது பேகில் வைத்துவிட்டு கிளம்பினாள் சூர்யா ஏமாற்றத்துடன் பிரீத்தி செல்வதை பார்த்து கொண்டே இருந்தான்

ஆ விஷ் ஆனால் இந்த மகிழ்ச்சி சில நொடிகள் கூட நீடிக்கவில்லை ஐயா இங்க ஒண்ணுமே இல்லீங்க நல்லா பாருங்கம்மா பிரிட்ஜ்ல தான் இருக்கும் ஐயா இங்க கேக் இல்லீங்க ஐயா இல்லையா வாங்கி பிரிட்ஜ்ல தான வச்சேன் ரவிக்குமார் அதிர்ச்சியாகி திரும்பி பார்க்க ஈனோ அந்த கேக்கை சாப்பிட்டு கொண்டிருந்தது அதை பார்த்து கடும் கோபமடைந்த ரவிக்குமார் வனிதா

எவ்வளவு பெரிய ஆளு மாமா என்னால நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க நீங்க வாழ்த்தினதே எனக்கு சந்தோஷம் மாமா சூர்யா அவரின் பாதத்தை தொட்டு ஆசிர்வாதம் வாங்க ரவிக்குமார் சூர்யாவை கட்டி அணைத்து கொண்டார் சரியாக அந்த நேரத்தில் சூர்யாவின் போனிற்கு பிரீத்தியிடம் இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் வந்தது தன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக பிரீத்தியிடம் இருந்து மெசேஜ் வந்ததை நினைத்து மகிழ்ச்சியாக அவளை பார்க்க சென்றான் சூர்யா தன்னுடைய பிறந்தநாள் ஞாபகத்திற்கு வந்து தனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸை கொடுக்க போகிறாள் என்று நினைத்து சூர்யாவின் மனம் மகிழ்ச்சியில் அலைபாய்ந்து கொண்டிருக்க அவளுக்காக பூங்கொத்தை வாங்குவதற்கு வண்டியை நிறுத்தினான் சூர்யா அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ப்ரீத்தியின் சகோதரன் சதீஷ் அவனை அழைத்திருந்தான் இருந்தான் வெட்டி ஆஃபீஸர் சூர்யா ஒரு சிறப்பு திட்டு வர உனக்கு ரெண்டு நாள் வேணுமாடா முன்னல்லா எங்கள் அக்காக்க கல்யாணம் பண்ணி வச்சாம் பாரு எங்க அப்பா

என்று அசிங்கப்படுத்திவிட்டு சதீஷ் காலை கட் செய்ய சூர்யா தனது மாமியாரின் செருப்பை எடுத்து கோபத்தில் தூக்கி எறிய நினைத்தான் ஆனால் சுதாரித்துக் கொண்டான் இது இங்கே இருக்கட்டும் நான் சரிங்க தம்பி என்று அந்த பூக்கடைக்காரரை பார்த்து சொல்லிவிட்டு பிரீத்தியை பார்க்கும் உற்சாகத்தில் பார்க்கிங் ஓரமாக பைக்கை நிறுத்திய சூர்யா திரும்பி நடப்பதற்குள் அந்த பைக்கில் வந்து மோதிய ஒரு கார் காரை விட்டு வெளியே வந்த பிரீத்தியின் நண்பன் தேவா தன் தவறை மறைப்பதற்கு சூர்யாவை கோபமாக திட்ட ஆரம்பித்தான் கண்ணு தெரியாத கபோதி உன் குப்ப பைக்க பார்க் பண்றதுக்கு ஏன் பார்க்கிங் தான் கிடைச்சதா உன்னால என் வண்டி வர ஸ்கிராச் ஆயிடுச்சா பரதேசி என்று தேவா கத்த சூர்யாவுக்கு கோபம் கொந்தளித்தது இங்க பாருங்க பார்த்து பேசுங்க எடுக்க சொன்னா எடுக்க போறோம் அதுக்கு வந்து இடிப்பீங்களா ஆக்சுவலா இங்க கோவப்பட வேண்டியது நானு என்று சொன்ன சூர்யாவை மேலும் கீழும் கேவலமாக பார்த்த தேவா கோபப்பட்டுதான் பாரு பார்க்க பரதேசி மாதிரி இருக்க உன்னெல்லாம் எவண்டா உள்ள விட்டது இன்னொரு வாட்டி நான் இந்த இடத்துல உன்னை பார்க்க கூடாது புரியுதா கிளம்புங்கிறது என்று தேவா கடுமையாக பேச தேவாவை முறைத்த சூர்யா தன் முழு கோபத்தையும் அடக்கி கொண்டு ப்ரீத்தியின் கேபினுக்கு செல்ல லிப்டில் ஏறினான் என் ஜுவல்லரி காணோம் எங்க போச்சுனே தெரியல காம் டவுன் கண்டிப்பா பேக்ல தான் இருக்கும் தேடி நான் எல்லா இடத்துலயும் நல்லா தேடிட்டேன் எங்கேயுமே காணோம் இந்த சூர்யா வேலையா தான் இருக்கும்

திருடன் என்கின்ற பட்டத்துடன் மனமுடைந்து வெளியேறினான் பின்பு பார்க்கிங்கில் பித்து பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்த சூர்யாவிற்கு கமலம்மாவிடம் இருந்து கால் வந்தது ஹலோ தம்பி எங்க தேடி அந்த செயின் கிடைக்கலப்பா ஓஹோ இப்போ என்னப்பா பண்ண போகிறேன் நீ என்று அக்கறையாக கேட்ட கமலத்திடம் அக்கா எனக்கு தெரியலக்கா என்று பாவமாக கூறினான் சூர்யா ஆ என் தாளி செயின் இருக்குது வேணா வச்சி புது செயின் வாங்கி பொண்ணுக்கு கொடுத்துறியா என்று கமலம் அப்பாவியாக சொல்ல சூர்யா திடீரென உடைந்து அழ ஆரம்பித்தான் தம்பி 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 அக்கா அதெல்லாம் வேண்டாம் அக்கா நீங்க கேட்டதே போதும் நான் பாத்துக்கறேன் சரி கண்ணு பிரீத்தி கோபமாக சேரில் உட்கார்ந்து இருக்க அவளை சுற்றி அவளுடைய தோழிகளும் தேவாவும் நின்று கொண்டிருந்தார்கள் தேவா பிரீத்தியை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் அடம் பிடிக்காத பிரீத்தி செக்கினிக்கணும் அரை மணி நேரம் கூட இல்ல அந்த ஃப்ராடு இந்நேரம் அந்த செயின வித்திருப்பான் ஆமாம் பிரீத்தி சொன்னா கேளு நமக்கு செயினை விட அமெரிக்கன் டீல் தான் பெருசு அதுக்கப்புறம் வந்து கூட நம்ம அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம் டைம் ஆச்சு பிரீத்தி கிளம்பு என்று மூவரும் சமாதானம் செய்த பிறகு அரை மனதோடு சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் என்று கோபமாக சொல்ல தேவா மிகவும் வேகமாக தன் முன்னால் நின்று சூர்யாவின் பைக்கை இடித்து தள்ளினார் திடீரென அந்த காரை வழிமறித்து ஒரு ஆட்டோ நிற்க சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் தேவா என்டா திருட்டு நாயே ஓ இஷ்டத்துக்கு ஆட்டோ குறுக்க விடுற உன்னெல்லாம் ஆபீஸ்லயே செஞ்சிருக்க மாட்டா நீ என்ன செஞ்சிருவியா என் பொண்டாட்டிக்கு செயின் வாங்கி கொடுக்க நீ ஆடுறா நான் உனக்கு பெருசா ஒண்ணு வச்சிருக்கேன்

ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு தேவா பாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கணும் நான் என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கேன் ஏதாவது சத்தம் வந்தது நீ எதுக்கும் கவலைப்படாத படுத்தி நீ இன்னைக்கு கண்டிப்பா யூஸ் போவ பத்திரமா போயிட்டு வா டோன்ட் ஒரே பாய் சூர்யா இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை எனக்கு அவன் வேற மாதிரி ஒரு ஆளா தெரியறான் டிராஃபிக்கில் அடித்து பிடித்து விமான நிலையத்தை அடைந்தாலும் உள்ளே நுழைந்த பொழுது அந்த ஃப்ளைட் கிளம்பி விட்டது என்கின்ற அதிர்ச்சிகரமான அனௌன்ஸ்மெண்ட் பிரீத்தியின் காதில் கேட்டது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சூர்யா தான் என்று ப்ரீத்தி புலம்பிக் கொண்டிருக்க நீங்க பிரீத்தி தானே எஸ் உங்க ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க வருத்தப்பட வேணாம் மேம் ஆர்எஸ்வி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து உங்களுக்காக ஸ்பெஷல் சேட்டர்ட் ஃப்ளைட் ரெடி பண்ணியிருக்கோம் வாட் மே ஐ ஹேவ் யூ பாஸ்போர்ட் ஷா என்று பாஸ்போர்ட்டை எடுக்க முயற்சிக்க அதோடு சேர்ந்து சூர்யா திருடியதாக சொன்ன செயின் வெளியே வர அதிர்ச்சியானாள் ப்ரீத்தி பின் சூர்யா எடுத்த செயினையும் இப்போது கிடைத்த செயினையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தாள் எப்படி ரெண்டு செயின் பிரீத்தியின் கையில் உள்ள செயினை பார்த்து வியந்த அந்த அதிகாரி வா மேம் நீங்க தான் அந்த லக்கி கேர்லா இது ஒரு லிமிடெட் எடிஷன் சஃபயர் செயின் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சூரத்ல ஸ்பெஷல் சார்ட்டர்ட் ஃபிளைட்ல வந்தது இது உங்களுக்காக தான் வந்ததுன்னு இப்பதான் தெரியுது இத யார் வாங்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அது கான்ஃபிடென்ஷியல் மேம் சாரி போர்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு ஷால் வி மூவ் மிஸ்ஸஸ் சூரிய சக்கரவர்த்தி சூரிய சக்ரவர்த்தி பெரிய உற்சாகம் இல்லாமல் அந்த காரின் உள்ளே ஏறி உட்கார்ந்தான் தன் பர்சில் இருக்கும் தன் அம்மா மற்றும் பிரீத்தியின் புகைப்படத்தை ஒருமுறை பார்க்கிறான்

எப்படி தன் மனைவிக்கு பல கோடி ரூபாய் சாட்டட் பிளைட்டை வாங்கி கொடுத்தான் பென்ஸ் காருக்கு சொந்தக்காரன் ஒரு பிச்சைக்காரனை போல் நடிப்பது ஏன் அவ்வளவு பெரிய யுஎஸ் பிளைட்டே ஒரு பிச்சைக்காரனுக்காக ஏன் நிறுத்தி வைத்தார்கள் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது